உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி உடனுக்குடன் நியூஸ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. ஒன் இந்தியா தமிழில். இந்திய மக்கள் தங்க நகைகள் வாங்குவதில் ஆர்வம் உள்ளவர்கள். அதிலும் திருமணம் என்றால் தங்கத்திற்காகவே இந்திய திருமணங்கள் உலக அளவில் பிரசித்தி பெற்றது. இப்படிப்பட்ட இந்தியாவில் அதிக தங்கம் வைத்துள்ள மாநில மக்கள் மற்றும் குறைவான தங்கம் வைத்துள்ள மாநில மக்கள் யார் என்று இங்கு பார்ப்போம். கிராமப்புறத்தில் அதிகம் தங்கம் வைத்துள்ள மாநிலங்களில் Kerala வில் ஒரு வீட்டில் மட்டும் சராசரியாக 1,61,211 ரூபாய்க்கு தங்கம் வைத்துள்ளனர். இரண்டாம் இடத்தில் தமிழக கிராமப்புற மக்கள் சராசரியாக 1,08,094 ரூபாய்க்கு தங்கம் வைத்துள்ளனர். இதற்கு அடுத்த இடத்தில் கோவா கிராம மக்கள் 1,06,327 ரூபாய்க்கும், ஹிமாச்சல பிரதேச மக்கள் 71,089 ரூபாய்க்கும், குஜராத்தில் 70,500 ரூபாய்க்கும் தங்கம் வைத்துள்ளனர் என்று NSSO ஆய்வு கூறுகின்றது. நகர்ப்புறத்தில் அதிகம் தங்கம் வைத்துள்ள மாநிலங்களிலும் Kerala முதலிடத்தை பிடித்துள்ளது. Kerala வில் 2,58,608 ரூபாய்க்கு மக்கள் சராசரியாக தங்கம் வைத்துள்ளனர். இரண்டாம் இடத்தில் கோவா நகர மக்கள் 2,00,346 ரூபாய்க்கும், தமிழக நகர மக்கள் 1,86,738 ரூபாய்க்கும், தெலங்கானா நகர மக்கள் 1,28,800 ரூபாய்க்கும், ஹிமாச்சல பிரதேச மக்கள் 1,09,801 ரூபாய்க்கும் சராசரியாக வீடுகளில் தங்கம் வைத்துள்ளனர். கிராமப்புறத்தில் குறைவாக தங்கம் வைத்துள்ள 5 மாநிலங்களில் மேற்கு வங்கம் முதலிடத்தை பிடித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் 13,443 ரூபாய்க்கும், மேகாலயா மக்கள் 11,895 ரூபாய்க்கும், பீகார் மக்கள் 8,820 ரூபாய்க்கும், ஜார்க்கண்ட் மக்கள் 7,389 ரூபாய்க்கும், மிசோரம் மக்கள் 1,801 ரூபாய்க்கும் சராசரியாக கிராமப்புறத்தில் குறைவாக தங்கம் வைத்துள்ளனர். அருணாச்சல பிரதேஷ் மக்கள் 28,803 ரூபாய்க்கும், மேகாலயா மக்கள் 26,623 ரூபாய்க்கும், நாகாலாந்து மக்கள் 25,545 ரூபாய்க்கும், பீகார் மக்கள் 18,161 ரூபாய்க்கும், மிசோரம் மக்கள் 16,248 ரூபாய்க்கும் சராசரியாக நகர்ப்புறத்தில் குறைவாக தங்கம் வைத்துள்ளனர். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒன் இந்தியா தமிழ்.